ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மற்றவங்களெல்லாம் எல்லாம் வெளியில இருக்கிறவங்களை எல்லாம் வெளியேற்றப்பட்டவர்கள் எல்லாம் அடைக்கணும்னு சொல்லிட்டு ஆறு பேர் சொல்கிறார் செங்கோட்டையன் செங்கோட்டையன் வேலுமணி தங்கமணி அன்படகன் மத்த விஸ்வநாதன் சி விஷன் அதில் இப்போ சமீபத்தில் வந்துட்டு துரைக்கருணா என் நண்பர் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கால உறுப்பினர் அவர் என்ன சொல்றாரு கலந்து கொண்டாது அந்த ரெண்டரை மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்துச்சேன் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தர தலைவர் எடுக்க முடியும் ஒரு கட்டத்தில் அவர் சொன்னார் ஏன் அது சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க திருப்பி திருப்பி நீங்கள் வேணால் நீங்கள் போய் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது சி வி சண்முகம் வந்து ரொம்ப கோவப்பட்டு என்ன இது கட்சி நான் உங்களுக்கு நினச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஆரம்பிக்க சட்டையாகவே உடனே வேலுமணி வந்துட்டு இதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாமான்னு சொல்லிட்டு இவர் தள்ளிட்டு வந்ததாக கூட அந்த விஷயத்தை ஒரு வழியில் சொன்னார் ஸோ அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலவீனத்துக்கு கட்சியை விட்டு வெளியேறினவங்க செல்வா கூட வெளியில் இருக்கிறது ஒரு காரணம் அப்படின்றது எல்லோரும் உணர்ந்த ஒரு விடயம்தான் இப்போது இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல டிடிவி தினகரன் இருபத்திரெண்டு ஓட்டு வாங்கினார் அப்படின்னா அது அதிமுக ஓட்டு தான் இல்லையா அதே மாதிரி போன எலெக்ஷனில் வந்துட்டு பல தொகுதிகளில் அதிமுக பெற்ற ஓட்டின் காரணமாக அதிமுக அமமுக பெற்ற ஓட்டின் காரணமாக அஇஅதிமுக தோத்தது அப்படின்றது நிதர்சனமான விடயம் அதுக்கப்புறம் இப்போ நடந்த மக்களவை தொகுதியில் ஓபிஎஸும் சரி டிடிவி தினகரனும் சரி கணிசமான ஓட்டு வாங்கினாங்க அந்த ரெண்டு இடங்களையும் அதிமுக டெபாசிட் எடுக்குது ரெட்டாயிரம் சின்னம் டெபாசிட் எடுக்குது